Hi friends, welcome to Vino Fathi family. Today special ரெசிபியில் chicken kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிற chicken kulambu டிஃபன் ஐட்டமுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். லைக் பூரி, அதுக்கப்புறம் இட்லி, தோசைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நான் வந்து செய்யும்போதே உங்களுக்கு என்னென்ன பொருள் எவ்வளோ மெஷர்மெண்ட்லாம் உங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் வந்து அடுப்பில் வச்சுட்டு அது சூடானதுமே நான் அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட எது அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம், சரிங்களா? லைக் இந்த கடலை எண்ணெய் அந்த மாதிரி சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இருக்குல்லையா, அதெல்லாம் போட போகிறேன். சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் போல், அப்புறம் ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு ரெண்டு பெரிய துண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு அன்னாசி மூக்கு, ஒரு அன் ஒரு மராத்தி மூக்கு ஒன்று, அப்புறம் பிரிஞ்சி இலை ஒன்று, ஓகேங்களா? அப்புறம் இந்த பிளாக் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த கர கற்பாஸ் கற்பாசி மாதிரி ஒன்று உண்டு, அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். அது போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரு. அப்புறம் ஒரு மூணு வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் சாப்பரில், ஓகேங்களா? அதுவும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அது வதக்குற நேரத்தில் ஒரு ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் பூ எடுத்து என்ன பண்ணிக்கிட்டேன், கொஞ்சம் சோம்பும் அது கூட ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது நான் இன்றைக்கி எப்படி சேர்க்க போகிறேன் அப்படின்னா, பால் தான் ஊற்ற போகிறேன், தேங்காய் பால் தான், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து தேங்காய் விழுதோடு அப்படியே சேர்த்துட்டோன்னா அப்படியே கிரேவி மாதிரி ஆகிடும். அதனால் எனக்கு வந்து அந்த தேங்காய் தேங்காய் பால் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி அப்படி தான் சேர்க்க போகிறேன் குழம்பு வைக்கிறதுனால. ஓகே, இப்போ அதுவும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி தான் அரைச்சேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா வந்து நமக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் இன்றைக்கி ஒன் கேஜி chicken சேர்க்க போகிறேன், அதனால். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும், சரிங்களா? அது நமக்கு போயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வாசமாக இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கலர் நமக்கு கிடைக்கும் அதனால். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் மீடியம் சைஸ் தக்காளி வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையுமே இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும், சரிங்களா? தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க, இப்படியே வதங்கட்டும். சில பேர்லாம் வந்து இதில் தயிர்லாம் சேர்ப்பாங்க, அப்பவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி தயிர் ஆட் பண்ணலை. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா நம்ம கடைசியில் செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு உப்புக்குமே ஒவ்வொரு பிராண்டுக்குமே தனித்தனி இது இருக்கும். சில உப்புலாம் கொஞ்சமாக போட்டாலே போதும், நமக்கு கரெக்டாக இருக்கும். சில உப்புலாம் நிறையா போட்டாலுமே உப்பே பத்தாதுன்ற மாதிரி இருக்கும். அதனால் அது கடைசியாக சேர்த்துக்கலாம் நம்ம செக் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் நான் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம அதுக்கப்புறம் chicken ஆட் பண்ண முடியும். ஓகே, எண்ணெய் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து chicken வந்து நல்லா தண்ணி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கிலோ chicken இது, சரிங்களா? ஓகே, இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இது வந்து நம்ம தண்ணி வந்து உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும், சரிங்களா? நமக்கு நல்லா திக்கான கிரேவியாக கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ரெண்டு கப் ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு நான் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆல்ரெடி சிக்கன் வந்துமே நமக்கு தண்ணி வந்து விடும், ஓகேங்களா? அதனால் நான் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை கப் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உப்புமே நான் செக் பண்ணிக்கிட்டேன். செக் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சு நல்லா கொதி வந்துட்டு நம்ம வந்து இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அடுத்து அப்படின்னா தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அது ஆட் பண்ண போகிறேன் நான். ஓகேங்களா? நல்லா கொதி வந்துருச்சு. சிக்கனுமே வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு வெந்துருச்சு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நான் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன் அதில். அதாவது முதல் பால் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் ஆட் பண்ணுறேன் இதில். ஓகேங்களா? நல்லா திக்காக இருக்கும் இப்போ தான் நமக்கு. அவ்வளோதான். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்புமே செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றும் போது கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து செக் பண்ணி போடுங்க. ஓகே, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா இது வந்து ஒரு நிறைய தேங்காயெலாம் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து ஆனில் தான் வச்சுருக்கேன். அது ஒன்றும் எனக்கு பெருசாக பிரச்சனை தெரியலை. ஓகே, இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட சிம்லேயே வச்சு நான் விட்டுட்டேன். ஏன்னா வந்து அப்போ தான் எண்ணெய் நமக்கு நல்லா பிரிஞ்சு வரும். அப்போ தான் பார்க்குறதுக்குமே நமக்கு அப்படியே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்க்கும்போதே சில பேருக்கு வந்து அப்படியே திருப்தியாகிடும், இன்றைக்கி நான் நல்லா சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். நான் எல்லாமே உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விட்டு விட்டு வச்சேன். அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழைலாம் தூவிட்டு மீதி ஒரு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே சிம்லேயே வச்சு நான் அப்படியே விட்டுட்டேன். மூடி போட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் சூப்பரான chicken kulambu ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? நான் இன்றைக்கி வந்து டிஃபன் கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். பூரி கூட, இட்லி தோசைக்கெல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நல்லா ஊற்றி சாப்பிட்லாம். இட்லிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். பார்த்தீங்களா, பார்க்கும்போதே நமக்கு அப்படியே கண்ணுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கு இல்லையா இந்த chicken kulambu பார்க்கும்போதே அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் நான் பூரி கூட வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.